புதன் செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் புதன்னா படிப்பு, செவ்வாய்னா உடல் ஆரோக்கியம். சோ அறிவுக்கும் உடல் திறனுக்கும் என்டையர் ஆப்போசிட். இவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா விளையாடுறதுல மட்டும்தான் குறிக்கோளா இருப்பாங்க, புத்தகத்தை எடுக்கவே மாட்டாங்க. இவர்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நெற்றியில வந்து தழும்பு, அதாவது வெட்டுப்பட்ட தழும்பு கட்டாயமா இருக்கும். கை விரல்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நகங்கள்ல வந்து சொத்தை ஏற்படுதல் அல்லது நகத்தை வந்து அதிகமா வளர்க்கிறது, இது எல்லாம் இந்த புதன் செவ்வாய் காம்பினேஷன்ல வரும். இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்க குழந்தை இடத்தில் இருந்தால் கட்டாயமாக அவர்கள் கல்வி நிலையில் உயராமல் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கிரக சேர்க்கை எல்லாம் மாறுவதற்கு நாம சூரியனையும் குருவையும் சுக்கிரனையும் செயல்படுத்த வேண்டும். ஏன்னா அந்த சூரியன், குரு, சுக்கிரன் என்பவர்கள் முக்கூட்டு கிரகங்களாக நமக்கு வந்து சொல்லப்படுது. அப்போ நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சூரியன் அப்படின்னா கோல்டு மெடல், புரியுதுங்களா? சுக்கிரன் அப்படின்னா வெள்ளி, அதற்கு அடுத்தபடியா புதன் அப்படின்னா வெண்கலம். இது மூன்று தான் பிரைஸ். ஓகேவா? இந்த மூன்று கிரகங்களை நாம நம்மளுடைய லைஃப்ல அப்ளை பண்ணிட்டோம்னா இந்த உலகத்துல நம்மளை விட ஒரு பெரிய சாதனையாளர்கள் யாருமே இல்லை. இந்த மூன்று கிரகங்களுடைய அப்ளை ஆனவங்களுடைய ஹேர் ஸ்டைல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். அவங்க ஏற்றி தான் தலையை வந்து சீவுவார்கள். அந்த ஸ்கின் டோன்ல ஒரு ஒளிவு மறைவு கூட இருக்காது. அந்த உணவு முறையில ரொம்ப கண்டிப்பான நிலையில இருப்பாங்க. ஏன் குருஜி படிப்புக்கும் உணவையும் ஏன் குருஜி கனெக்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, நாக்கு என்பது புதன். இது இல்லைன்னா நம்ம பேசவே முடியாது. அப்போ இந்த நாக்கினுடைய சுவை எந்த உணவில் அவர்கள் அதிக ஈடுபாடோடு இருக்கிறார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய அறிவினுடைய வளர்ச்சியும் மந்தத்தன்மையும் மாறுபடும். அப்போ ஒருவருடைய உணவு முறையை வைத்து ஒருவருடைய அறிவு திறனை நம்மால் கணக்கிட முடியும்.